அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து அந்த காரு தாங்க ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லணும். எப்போவுமே நம்ம காரை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எபிசோடில் full and full car, Vijay, Kaveri இவங்க மூணு பேரும் அழகாக வந்து காரில் உட்காந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தாங்க. பாப்பா கூட பேசுகிறது, அதுக்கப்புறமா வந்து காவேரியை வந்து கலாய்க்கிறது, விஜய் அது காவேரி வந்து விஜயை கலாய்க்கிறது, அவ்வளோ அழகாக வந்து ஒரு சூப்பரான ஒரு கான்வர்சேஷன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ விஜய் வீட்டில் உட்காந்து விஜய் காவேரி வந்து அந்த பெட்ரூமில் உட்காந்துட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு கன்வர்சேஷன் இருக்கும். அது வந்து நம்ம அவ்வளோ ரசிப்போம். வீகா ஃபேன்ஸ் வந்து அதுக்குன்னே ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி தான் காரு சீனுமே. காரில் அவங்க ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த காருமே அவங்க பேசுகிறத கேட்டுட்டு வர மாதிரி ஒரு ஃபீலு. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சீன்ஸ் தான் இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து எடுத்திருந்தாங்க. ட்ராவல்லையே அவங்க வந்து பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு வர்ற மாதிரி. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அந்த முறுக்கு சீடையெல்லாம் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. காவேரி எபிசோ அதாவது இறக்கி விட்டுட்டு கா விஜய் வந்துடுவார். அப்புறம் பிக்கப்பில் வந்து அதெல்லாம் அவங்க கூடையில் வச்சுருப்பாங்க. எடுத்து விஜய் ஊட்டி விடுவாங்க பாருங்கள், அல்டிமேட்டுங்க. அவர் அழகாக சாப்பிடுவார், சூப்பராக சாப்பிடுவார். அதை வந்து அந்த மாதிரி சீன்ஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நாள் கழித்து விஜய் காவேரி வந்து காரில் ட்ராவல் பண்ணது இது அழகான ஒரு மறக்க முடியாத ஒரு சீனாக வந்து எடுத்திருந்தாங்க. அதுதான் நம்ம எப்போவுமே எதிர்பார்க்குறது. ஒரு முக்கியமான ஒரு இடங்கள்லாம் ஒரு ரெண்டு மூணு பிளேஸ் இருக்குது வீக்காவுக்குனேவும். அந்த அதாவது பெட்ரூமு, இந்த மாதிரி காரு, அதுக்கப்புறமா வந்து அந்த காஃபி ஷாப்பு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இங்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னா ஒரு அப்படியே ஒரு மெமரிஸை க்ரியேட் பண்ணிட்டு வந்துடுவாங்க நம்ம விஜய் காவேரி. இன்றைக்கி அதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி தான் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பரான ஒரு எபிசோடு, நான் ரொம்பவே ரசித்தேன். சிரிப்பாக சிரிச்சுட்டு பயங்கரமாக பீஸ்ஃபுல்லாக வந்து இன்றைக்கி எபிசோடை வந்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு எபிசோடாக வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட விஜய் காவேரியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ நாளைக்கு வந்து தீபாவளி செலிப்ரேஷன் இருக்குல்ல, அவங்க வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. யார் இருக்காங்க, அதாவது காவேரியோட அம்மா வீட்டில் வந்து நம்ம போகலாம் அப்படின்னு அவங்க வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துடுவாங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக தீபாவளி செலிப்ரேஷன் தான். புடவை விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஒரு சேமாக வந்து புடவை கட்ட போகிறாங்க அப்படிங்கிறது தான். அது விஜய் வந்து கண்டிப்பாக கட்டுவார். அதே இப்போ red colour saree, red colour shirt போட்டிருக்காங்க. பயங்கரங்க, சூப்பர். நிவீன்லாம் வராரு. நிவீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிவீன் வந்து தீபாவளி செலிப்ரேஷனுக்காக விஜய் வந்து கூப்பிட்ருப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. சூப்பருங்க, செம்மையாக இருந்தது இன்றைக்கி எபிசோடு.